மறைந்தாலும் நம்முடைய இதயங்களில் இன்றைக்கும் தெய்வமாக வீற்றிருக்கிற நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் சென்னையில் இருக்கிற கூவ நதிக்கரை, பக்கிங்காம் கால்வா, அடையாறு போன்ற பகுதிகளில், இந்த ஆற்றங்கரை ஓரங்களில் எந்தவித அடிப்படை வசதியும் இல்லாமல் வாழ்ந்த அந்த மக்களை எல்லாம் அடிப்படை வசதியோடு காங்கிரீட் வீடுகளில் அந்த மக்களை வாழ வைத்திட வேண்டும் என்பதற்காக 1970ஆம் ஆண்டு இந்தியாவிலேயே முதல் முதலாக குடிசை மாற்று வாரியம் என்ற ஒரு வாரியத்தை கொண்டு வந்து இன்றைக்கு சென்னை முழுவதும் ஆயிரக்கணக்கான அடுக்குமாடி வீடுகளை கட்டி கட்டி அந்த வீடுகளில் அந்த ஏழைகளை குடியமர்த்திய தலைவர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள் என்பதை யாரும் மறுத்திட முடியாது. கிட்டத்தட்ட இன்னைக்கு 2-2.25 லட்சம் வீடுகளை இன்றைக்கு இந்த வாரியம் பராமரித்துக் கொண்டிருக்கிறது. நான் நம்முடைய தலைவர் அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்றதுக்கு பிறகு, இந்த துறையினுடைய அமைச்சராக நாங்கள்லாம் பொறுப்பேற்றதுக்கு பிறகு தலைவர் கட்டிய வீடுகள் 45 வருஷம் 50 வருஷம் ஆகிப்போச்சு. நீண்ட நாள் பயன்பாடு, தட்பவெட்ப சூழ்நிலையின் காரணமாக பல வீடுகள் சிதலம் அடைந்து போச்சு. வாழ்வதற்கே தகுதி இல்லாத வீடுகள் எவ்வளோன்னு கணக்கெடுக்க சொன்னார் நம்முடைய முதல்வர் அவர்கள். ஆக ஒரு ஆய்வுக்குழுவை போட்டு ஆய்வு செய்த போது சென்னையில் மட்டும் 29,000 வீடுகள் வாழ்வதற்கே தகுதி இல்லாத வீடுகள் என்று கணக்கிடப்பட்டது. இதர மாவட்டங்களில் ஒரு 3,000 வீடு. ஆக இதெல்லாம் தலைவர்கிட்ட வந்து சொன்னதுக்கப்புறம் இதை படிப்படியாக இடித்து விட்டு யார் யாரெல்லாம் அந்த வீடுகளில் குடியிருக்கிறார்களோ அவர்களுக்கே அந்த வீடுகள் வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டு இன்றைக்கு நம்முடைய அரசு பொறுப்பேற்றதுக்கு பிறகு 18,000 வீடுகள் அந்த சிதலமடைந்த வீடுகளை இடித்துட்டு இன்றைக்கு வீடுகள் கட்டுகிற அந்த பணிகள் வேகமாக நடைபெறுகிறது. அது மட்டும் இல்லை, இந்த பயனாளிகள் பங்கு 5 லட்சம் 5.5 லட்சம் வந்தது. இது ஏழைகள் கட்ட முடியாதுன்னு சொல்லி நம்ம தலைவர் என்ன பண்ண, முதல்வர் அதுக்கு சாலை வசதி, வடிகால் வசதி, குடிநீர், மின்சார வசதியெல்லாம் அரசே ஏற்றுக்கொள்ளும் என்று அதை அவங்களுக்கு அந்த பணத்தை அவங்க கட்ட தேவையில்லை, 1.5 லட்ச ரூபா கட்டினா போகிறோம் அப்படின்னு முதல்ல ஒரு உத்தரவு போட்டார். இப்போ அந்த 1.5 லட்சம் கூட கட்ட தேவையில்லை, மாசம் 500 ரூபாய் கட்டினா போறோம்னு சொல்லி தாய் உள்ளத்தோடு உத்தரவு போட்டு அந்த ஏழை மக்களுடைய சிரமங்களை எல்லாம் போக்கி தருகிற முதலமைச்சர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். ஆக இன்றைக்கு இந்த துறையை பொறுத்தவரையிலும் எப்படி ஏற்கனவே இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு அந்த திட்டப்பகுதியில் வாழ்கிற மக்கள் எல்லாம் எல்லா அடிப்படை தேவைகளும் சிறப்பாக பெற்று வாழ்ந்திட வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு பல பணிகளை இன்றைக்கு நம்முடைய அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதெல்லாம் வந்து நம்முடைய முதல்வருடைய முயற்சியால் தான். ஆக ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறீங்க. இன்றைக்கி 712 குடியிருப்புகளில் அந்த ஆணையை நம்முடைய முதல்வருடைய திருக்கரத்தால் நீங்கள் பெற இருக்கிறீங்க. ஆக உங்களை எல்லாம் கூட வாழ்த்தி இந்த நல்ல நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக அமைத்து தந்திருக்கிற நம்முடைய அமைச்சர் அவர்களுக்கும் துறை சார்ந்த அலுவலர்களுக்கும் நன்றி சொல்லி மீண்டும் உங்களை அனைவரையும் வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.